திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த மாதர்பாக்கம் அருகே பல்லவாடா கிராமத்தை சேர்ந்தவர் பாலகிருஷ்ணன் வயது முப்பத்தி நான்கு. இவர் ஆந்திர மாநிலம் மலபார்பாளையம் கிராமத்தை சேர்ந்த விஷ்ணு பிரியா வயது இருபத்தி மூன்று என்பவரை மூன்று வருடம் முன்பு திருமணம் செய்தார். தம்பதிக்கு இரண்டு வயதில் பௌதீசன் என்ற ஆண் குழந்தை இருந்தது. பிரியா மீண்டும் கர்ப்பம் தரித்தார். நான்கு மாத கர்ப்பிணியாக இருந்த நிலையில் பதினாறாம் தேதி இரவில் கணவன் மனைவி இடையே பிரச்சனை ஏற்பட்டது. பாலகிருஷ்ணனை உருட்டுக்கட்டையால் பிரியா பலமாக தாக்கினார். அவரது தலையில் ரத்தம் வழிந்தோடியது. அவர் மயக்கம் போட்டு விழுந்தார். உடனே அங்கிருந்து குழந்தையை தூக்கிக் கொண்டு வெளியே சென்ற பிரியா கதவை வெளிப்புறமாக தாழ்பாள் போட்டுவிட்டு மாயமானார். இதற்கிடையே மயக்கம் தெளிந்து எழுந்த பாலகிருஷ்ணன் செல்போன் மூலம் உறவினர்களுக்கு தகவல் சொன்னார். அவர்கள் அவரை மீட்டனர். பிரியாவையும் குழந்தையையும் உறவினர்கள் தேடினர். கண்டுபிடிக்க முடியவில்லை. இதற்கிடையே பாலகிருஷ்ணன் வீட்டிற்கு பக்கத்தில் உள்ள ஆலக்குளத்தில் பிரியாவும் குழந்தையும் சடலமாக மிதப்பதை பார்த்து ஊர் மக்கள் அதிர்ச்சியடைந்தனர். சடலங்களை கைப்பற்றி போலீசார் விசாரிக்கின்றனர்.